காசாவில் போரிடுவதை தவிர வேறு வழியில்லை. பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டம். எனது மரணம் உலகத்திற்கே கேட்கும். காசா பெண் பத்திரிகையாளர் குடும்பத்துடன் ப*லி. இஸ்ரேல் காசா இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் காலாவதியான நிலையில் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது. பணைய கைதிகளை மீட்கவும் ஆயுத குழுவினரை முழுமையாக ஒழிக்கும் நோக்கிலும் காசா முனையில் இஸ்ரேல் தொடர்ந்து தரைவழி வான்வழி தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இந்த போரில் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த அப்பாவி பொதுமக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டனர். 2 ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வரும் போரில் காசாவில் இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 51,000 அதிகரித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல்களில் கடந்த 2 நாட்களில் 90க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். காசாவில் போரிடுவதை தவிர வேறு வழியில்லை. ஹமாஸ் அழிக்கப்பட்டு பணைய கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்படும் வரை போரை முடிவுக்கு கொண்டு வர இயலாது. அவ்வாறு போரிட்டால்தான் இஸ்ரேலுக்கு ஹமாஸ் படையினரால் அச்சுறுத்தல் இருக்காது. போரை தவிர இஸ்ரேலுக்கு வேறு வழியில்லை என்று பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே இஸ்ரேல் ஹமாஸ் போரின் விளைவுகளை புகைப்படங்களின் மூலம் உலகிற்கு காட்டிய காசாவைச் சேர்ந்த புகைப்பட பத்திரிகையாளர் ஃபாத்திமா ஹவுசவுனா இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஃபாத்திமாவுக்கு இன்னும் சில நாட்களில் திருமணம் நடைபெற இருந்த நிலையில் இந்த சோக சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. கடந்த புதன்கிழமை வடக்கு காசாவில் நடந்த இஸ்ரேல் தாக்குதலில் ஃபாத்திமா மற்றும் அவரின் குடும்பத்தினர் 10 பேரும் உயிரிழந்திருக்கின்றனர். இதில் அவரின் கர்ப்பமான சகோதரியும் அடங்குவார். நான் ஒரு செய்தியாக இருக்க விரும்பவில்லை. எனது மரணம் உலகத்திற்கே கேட்கும்படியும் காலத்திற்கும் நிலைத்திருக்கும்படியும் இருக்க விரும்புகிறேன் என ஃபாத்திமா ஒருமுறை இணையத்தில் பதிவிட்டதை பலரும் நினைவு கூர்ந்து வருகின்றனர்.